Sindhu Bhairavi சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிந்துவை மேல இருந்து இந்த ஸ்னேகா தள்ளி விட்டுருச்சு இல்லையா? ஸோ இப்போ சிந்து தவறி தான் விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி போலீஸ் இது எல்லாமே வர வச்சு சிவா வந்து சொல்றாப்ல. ஆனாலும் போலீஸ் வந்து அவங்களா விழுந்தாங்களா இல்லை இவர் தள்ளி விட்டாரா அப்படின்னு இன்னும் முடிவு பண்ணல, முதல்ல சிந்துவோட பாடியை தேடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம சிவாவுக்கு இதை கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா ரெண்டாயிரம் அடி பள்ளம், இதுலலாம் உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ சிந்துவோட வெயிட் இருக்கிற ஒரு பொம்மையை மேல இருந்து கீழே தூக்கி போடுறாங்க. மேல இருந்து கீழே தூக்கி போட்டு அந்த பொம்மை எங்க போய் விழுந்திருக்கோ அந்த இடத்துல தான் தேடணும் அப்படிங்கிற மாதிரி மலையில இருந்து மீட்பு குழுவோட கீழே இறங்குறாங்க. கூடவே சேர்ந்து நம்ம சிவாவும் இறங்கி போறாப்ல. இந்த பக்கம் ஸ்னேகாவுக்கு பயங்கர சந்தோஷம். சிந்துவோட கதையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னோட அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் காயத்ரி போய் பைரவி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து செழியனை பத்தி தான் புலம்புறாங்க. இதை இந்த மகா பாத்தர்றாப்புல கூடிய சீக்கிரம் இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறது மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து செழியனை கடத்தினது வந்து இசைக்கு தான் அப்படின்னு நிரூபிச்சா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் காயத்ரியை செழியனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வேறையா நம்ம அன்னபூர்ணி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ பைரவி அந்த வேலையில தான் ஈடுபட்டிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்கமிங்ல அப்படிங்கிறது இது தெரியல. இருந்தாலும் இந்த இசைக்கு வந்து ஏதோ ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. இங்கே நம்ம சிவா மீட்பு குழுவோட கீழே இறங்கி போயிடுறாங்க. எப்படியோ மேலேருந்து கீழே விழுந்த பொம்மையையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ இங்கே தான் சிந்துவோட பாடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம சிவாவோட கையில் ஒரு க தோடு ஒன்று மாட்டுது. ஸோ அந்த தோடு வந்து வேற யாருது இல்லை, சிந்துவோட தோடு தான். அப்போ சிந்து இங்கே தான் இருப்பா அப்படிங்கிறது உறுதிப்படுத்திடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சிவா அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.